கட்டுரை ஸ்ரீமான் சி.வி.வெங்கட்ரமண அய்யங்காரின் தர்ம விளம்பரம். சித்திரபுத்திரன். சட்டசபை தேர்தல்கள் சமீபத்தில் வரவர அபேட்சகர்கள் அதிகமாய் விளம்பரமாகும்படி செய்து கொள்வது எங்கும் சகஜமானது. இதில் அபேட்சகர்கள் முன் செய்த வேலைகளையும் பின் செய்யப் போகிற வேலைகளையும் சொல்லுவதும் இயற்கை. ஆனால் நமது ஸ்ரீமான் சி.வி.வெங்கிட்டரமண அய்யங்கார் அந்த இரண்டும் அல்லாத புதிய ஒரு முறையை கண்டுபிடித்திருக்கிறார். அது என்னவெனில், ஒரு பெரிய தர்ம விளம்பரம். அதாவது தான் 2 லட்சம் ரூபாய் தனது சொத்திலிருந்து தர்மம் செய்ய இருப்பதாகவும், அந்த தர்மங்கள் இன்ன இன்னாருக்கு உபயோகப்படத் தகுந்தது என்றும், சில ஓட்டர்களுக்கும் ஓட்டு தரகர்களுக்கும் வாயில் தண்ணீர் ஊறும்படி வாய்ப்பறை பத்திரிகை பறை அடிப்பதோடு நில்லாமல் திறப்பு விழா பறையும் அடித்தாகிவிட்டது. ஆனால் நடந்த விஷயந்தான் என்ன? தர்மபிரபு ஸ்ரீமான் வெங்கிட்டரமண ஐயங்கார் திறப்பு விழா ஆரம்பத்தில் தனது தர்மத்தின் பெருமையை பற்றி பேசியவைகளின் சுருக்கம் இதில் குறிப்பிடுகிறோம். இதிலிருந்தே பல விஷயம் தெரிந்து கொள்ளலாம். இது ஏப்ரல் 14, 1926 தேதி சுதேசமித்திரன் 6வது பக்கம் 2வது 3வது கலங்களில் காணப்படுகிறதாவது.
1. எனது நண்பர்களும் பொதுஜனங்களும் என்னை முனிசிபல் கவுன்சிலர் பதவிக்கும் தாலுக்கா போர்டு பதவிக்கும் தேர்ந்தெடுத்தனர். சேர்மனாகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டேன். சென்னை சட்டசபைக்கும் தேர்ந்தெடுக்கப்பட்டேன். 1923ஆம் வருஷம் இந்தியா சட்டசபைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டேன்.
இது உண்மையல்ல. பத்திராதிபர்.
பொதுஜனங்கள் என்னிடம் நடந்து கொண்ட அன்பை பார்த்ததும் என்னுடைய வருவாயில் ஒரு குறிப்பிட்ட பாகத்தை தர்மத்திற்காகச் செலவிடத் தீர்மானித்தேன். என்னுடைய சொத்தில் ஒரு பகுதியை தர்மத்திற்காக ஒதுக்கி வைக்க வேண்டுமென்றும் தீர்மானித்தேன். 2. 1924இல் இதனை பகிரங்கப்படுத்த ஆதியில் உத்தேசித்தேன். அப்பொழுது எனக்குப் பெரும் பொருள் நஷ்டமானதால் நான் இதை பகிரங்கப்படுத்துவதை ஒதுக்கி வைக்க நேர்ந்தது. 1925இல் முன் வருஷத்தை விட அதிக நஷ்டம் ஏற்பட்டதால் இவ்வருஷத்தில்தான் எனது எண்ணத்தை பகிரங்கப்படுத்த முடிந்தது. இவ்வருஷத்திலும் எனது செல்வநிலை சீர்பெற்றுவிட்டதாக கூற முடியாவிட்டாலும் நான் எனது எண்ணத்தை பகிரங்கப்படுத்துவதை ஒத்திவைத்துக் கொண்டு போக விரும்பவில்லை. இன்று எனது தர்மத்தின் அங்குரார்ப்பண் விழா நடைபெறும் பொழுது அதற்கு ஆசி கூற நீங்கள் எனது வேண்டுகோளுக்கு இணங்கி வந்திருக்கிறீர்கள். 3. தர்மத்திற்காக ஒதுக்கி வைக்க தீர்மானித்திருக்கும் நிலத்தின் மதிப்பு 2 லட்சம் ரூபாய் பெறும் என்று கருதுகிறேன். இந்நிலங்களுடன் கொஞ்சம் ரொக்கமும் ஒரு வீடும் தர்மத்திற்காக ஒதுக்கி வைக்கலாம் என்று உத்தேசித்திருக்கிறேன். இதனை பதிவு செய்ய 2000 ரூபாய்க்கு மேல் செலவாகும். ஆனாலும் சீக்கிரம் சாசனம் பதிவு செய்யப்படும்.
4. அந்த சாசனப்படி இந்த சொத்தில் கிடைக்கும் வருஷ வரும்படி 10,000 ரூபாயைக் கொண்டு அடுத்த வருஷம் செலவு செய்யப்பட வேண்டியிருக்கும். 5. முதல் வருடமான இவ்வருடச் செலவுக்காக 10,000 ரூபாய் ரொக்கமாய்ச் செலவு செய்திருக்கிறேன். 6. தர்மசொத்தின் மொத்த வரும்படியில் கால்பங்கு கோவில்களுக்கும் மதக்காரியங்களுக்கும் சாதாரண நிலைமையில் செலவிடப்படும். மற்றொரு கால்பங்கு கீழ்த்தர வகுப்பில் உள்ள ஏழைகளுக்காக செலவிடப்படும். மற்றொரு கால்பங்கு இந்த ஜில்லா கிராமங்களில் உள்ளவர்களின் உதவிக்காக செலவு செய்யப்படும். மற்றொரு கால்பங்கு கல்விக்கும் கைத்தொழில் கல்விக்கும் செலவிடப்படும். இப்பணத்தை எவ்வெவ்வழிகளில் செலவிடப்படும் என்பதை டிரஸ்டிகளே நிர்ணயிப்பார்கள். டிரஸ்டிகள் பதவிக்கு பல வகுப்பினரும் தேர்ந்தெடுப்பார்கள். எனது குடும்பத்தைச் சேர்ந்த சிலரும் டிரஸ்டிகள் பதவி வகிப்பார்கள்.
திரஸ்டிகளைப் பற்றி சுதேசமித்திரனில் மேற்கண்டபடி கண்டிருக்கிறது. ஏப்ரல் 15, 1926 சுயராஜாவில் ஸ்ரீமான் சி.வி.வெங்கட்ரமண அய்யங்கார், அவரது மனைவி, அவர் குமாரன் காயமான மெம்பர்களாவார்கள் என்று கண்டிருக்கிறது. பத்திராதிபர்.
7. பின்வரும் வருவாயை எப்படி செலவிட வேண்டுமென்று தற்பொழுது சொல்ல எவராலும் முடியாது என்று நான் சொல்லுவதை நீங்கள் ஒப்புக்கொள்வீர்கள் என்று நம்புகிறேன். ஏனெனில் இது டிரஸ்டிகளால் நிர்ணயிக்கப்பட வேண்டிய விஷயம். 8. தற்பொழுது பல தர்மகாரியங்களுக்கு பணம் உதவப்படுவதுடன் 6 இரவு பள்ளிக்கூடம், ஒரு இலவச வாசகசாலை, ஒரு பெண் பள்ளிக்கூடம், ஒரு பெண் பாடசாலை முதலியவற்றை நடத்தவும் ஏழைகளுக்கு அடிக்கடி அன்னம் அளிக்கவும் ஏற்பாடு செய்ய உத்தேசித்திருக்கிறேன். 9. இத்துடன் தேசிய வேலை செய்யும் பல தமிழ் பத்திரிகைகளுக்கு பொருளுதவி செய்ய நான் உத்தேசித்திருக்கிறேன். 10. அல்லாமலும் கிராமத்தில் உருவான வேலை செய்ய உத்தேசித்திருக்கிறேன். ஆனால் செலவுக்கு மாத்திரம் பணம் வாங்கிக் கொண்டு முணுமுணுக்காமல் வேலை செய்ய முன்வருபவர்களைப் பொறுத்தே இக்காரியம் நடைபெற வேண்டியிருக்கிறது. சுப்பிரியின் ஊழியம் எனக்கு கிடைத்திருப்பது பற்றி சந்தோஷிக்கின்றேன். ஆனால் இன்னும் அவர் போன்றவர்கள் இன்னும் சிலர் வேண்டும்.
சீனிவாசையங்கார் ஒரு சிறிய உபன்யாசம் செய்தார். அவர் இந்த விளம்பர தர்மபுரத்தின் ரகசியத்தை ஜாடையாய் வெளியில் காட்டினார். அதனால் அதை இங்கு வெளியிடவில்லை. இல்லாவிட்டால் ஸ்ரீமான் சீனிவாச ஐயங்கார் உபன்யாசம் கூட வெளியிட முடியாமல் விட்டுவிட முடியுமா? 1. இத்தர்மம் செய்ய எண்ணுவதற்கு ஏற்பட்ட அவசியம் என்ன என்பதை விளக்குகையில் தன்னை சில பதவிகளுக்கு ஜனங்கள் தெரிந்தெடுத்ததினால் 1918 தன்னிடம் ஜனங்களுக்கு அன்பு இருப்பதாய் அறிந்து இத்தர்மம் செய்ய தீர்மானித்தாராம். அதாவது வரப்போகும் சட்டசபை தேர்தலில் இவரை தெரிந்தெடுக்காவிட்டால் இவரிடம் ஜனங்கள் அன்பு வைத்திருப்பதாக நினைத்துக் கொண்டிருக்கும் எண்ணம் என்னவாகும்? அதனால் இத்தர்மம் செய்ய நினைத்திருப்பது என்னவாகும் என்பதை வாசகர்கள்தான் யோசிக்க வேண்டும்.
2. இதை வெளிப்படுத்தவே 3 வருஷம் ஆயிற்றாம். காரணம், 1924இல் நஷ்டம், 1925இல் அதைவிட நஷ்டம், 1926இல் ஆரம்பத்திலேயே, அதாவது நஷ்டம் ஈடேறாமல் இருக்கும்போதே இனியும் ஒத்திவைக்காமல் அதை வெளிப்படுத்திவிட வேண்டிய காரணம் ஏற்பட்டுவிட்டது. அது என்னவென்றால், வரப்போகும் சட்டசபை தேர்தல்களுக்காக அல்லாமல் வேறு என்ன காரணம் இருக்கக்கூடும்? அப்படியானால் ஒரு தேர்தலுக்கு தர்மம் செய்ய நினைத்து மற்றொரு தேர்தலுக்கு அதை வெளிப்படுத்த வேண்டியதாயிற்று. இதனின்று தர்மத்தின் தத்துவம் அறியலாம். இத்தர்மத்திற்காக ஒதுக்கி வைக்க தீர்மானித்த சொத்தின் மதிப்பு 2 லட்சம் பெறுமாம். இதோடு இன்னமும் கொஞ்சம் ரொக்கமும் ஒரு வீடும் ஒதுக்க உத்தேசமாம். சீக்கிரம் சாசனம் பதிவு செய்யப்படுமாம். இதிலிருந்து எல்லாம் தீர்மானம் உத்தேசம் பதிவு செய்யப்படும் என்கிற எதிர்காலத்தில் இருக்கிறதே தவிர நடந்திருப்பது ஒன்றுமில்லை. ஆனால் அங்கு ரார்படத் திருவிழா, அதாவது ஆரம்ப கொண்டாட்டம் மாத்திரம் நடந்தாய்விட்டது. தமிழ்நாட்டு கர்ணன், பெரிய தர்மம், 2 தர்மங்கள், இந்தியாவின் தர்மம் என்கிற தலைப்புகளுடன் பிராமண பத்திரிகைகளும் பிரசாரகர்களும் தர்மத்தில் பங்கு பெற நினைக்கும் பிரசாரர்களும் பிராமணரல்லாத பத்திரிகைகளும் எழுத்து பறையும் பிரசங்க பறையும் ஆரம்பித்தாய்விட்டது. 4. அந்த சாசனப்படி. எந்த சாசனப்படி? இனி செய்யப்போகும் சாசனப்படி விடப்போகும் சொத்தில் கிடைக்கப் போகும் வருஷ வரும்படி ரூபாய் 10,000. இதை செலவு செய்யப் போகும் காலம் அடுத்த வருஷம். 5. இந்த வருஷத்திற்கோ 10,000 செலவு செய்தாகிவிட்டது. 6. எப்படி செலவு செய்யப்பட்டிருக்கிறதென்றால், கால் பங்கு கோவில்களுக்கும் மத காரியங்களுக்கும், அதாவது யாவரும் போய் தரிசிக்க முடியாத கோவில்களுக்கும், பிராமணன் உயர்ந்தவன், அவரொழிந்த மற்றவர் சூத்திரர் தீண்டாதவர் என்கிற வர்ணாசிரமத்திற்கும் செலவிடப்படும். மற்றொரு கால் பங்கு கீழ்த்தர வகுப்பிலுள்ள ஏழைகளுக்கு. அது யாரோ? ஓட்டு போடுகிறவர்களோ ஓட்டு வாங்கி கொடுப்பவர்களோ, இதற்கு பணம் வாங்குகிறவர்கள்தானே கீழ்த்தர வகுப்பாய் இருக்க முடியும். அதுவும் செலவிடப்படுமாம். எப்பொழுது? இவ்வருஷத்திற்கு முன்னமே செலவு செய்தாய்விட்டது. மற்றொரு பகுதி இந்த ஜில்லா கிராமங்களில் உள்ளவர்களுக்கு உதவி செய்யப்படும். அது எதற்காக? கிராமத்தில் உள்ளவர்கள் போட்டி போட்டுக்கொண்டு ஐயங்காருக்கு ஓட்டு போட ஓடி வருவதற்கு. அதுவும் இவ்வருஷத்திற்கு செலவு செய்தாய்விட்டது. மற்றொரு கால் பங்கு கல்விக்கும் கைத்தொழிலுக்கும். என்ன கல்வி, என்ன கைத்தொழில்? கடவுளுக்குத்தான் தெரியும். நூல் நூற்பதும் நெசவு நெய்வதுமான தொழில் நம்ம ஐயங்காருக்கு ஆபத்து.
ஏனென்றால் அவரே கான்போர் காங்கிரஸில் பேசும்போது தனது பணம் 3 லட்சம் நூற்கிற மில்லிலும் நெய்கிற மில்லிலும் போடப்பட்டிருப்பதாய் சொல்லியிருக்கிறார். ராட்டினமும் கைத்தறியும் ஏற்படுத்திவிட்டால் 3 லட்சம் ரூபாய் போட்ட எந்திரத்தை கொழுவடிப்பதா? கத்தி செய்வதா? ஆதலால் அதுவும் முடியாது. ஆனாலும் இவ்வருஷத்துக்கு செலவு செய்தாய்விட்டது. இப்பணங்களை எவ்வெவ்வழிகளில் செலவு செய்வது என்பதை பற்றி திருஷ்டிகளே நிர்ணயிப்பார்களாம். இதனால் மேலே சொன்னதெல்லாம் அடிபட்டுப் போய்விட்டது. அந்த டிரஸ்டிகள் பதவிக்கோ இனிமேல் பல வகுப்பினரும் தெரிந்தெடுப்பார்களாம். எந்த வகுப்பினர்? ஒரு சமயம் வடகலை ஐயங்கார் வகுப்பினரும் தென்கலை ஐயங்கார் வகுப்பினராகவும் இருக்கலாம். அதுவும் யார் தெரிந்தெடுப்பவர்கள்? தெரிந்தெடுப்பை இன்னும் கொஞ்சம் விஸ்தரிக்க வேண்டுமானால் ஐயங்கார் புதல்வியும் மாப்பிள்ளையும் சேரலாம். இது போதாதா? இதுவும் போதாவிட்டால் சுதேசமித்திரன் பத்திராதிபரான தனது சம்பந்தியை சேர்த்துக் கொள்வது. அடேயப்பா! விளங்குகிற தர்மத்திற்கு இது போதாதா? இதற்கு ஆதாரம் சுயராஜாவிலேயே இருக்கிறது. 7. மறுபடியும் வேதாளம் முருங்கை மரத்தில் ஏறியதைப் போல் பின்வரும் வருவாயே, அதாவது தன்னுடைய தர்ம சொத்திலிருந்து வரும்படியே எப்படி செலவிட வேண்டும் என்று தற்பொழுதே சொல்ல எவராலும் முடியாது. இதுதான் இத்தர்மத்திற்கு ஒரு காப்புத் திரவியம். அதாவது பின்னால் தன் இஷ்டப்படியெல்லாம் சொல்லிக் கொள்வதற்கு ஒரு சௌகரியமான செக்ஷன் பிரிவு. ஏனெனில் இனிமேல் தெரிந்தெடுக்கப் போகும் டிரஸ்டிகளால் நிர்ணயிக்கப்பட வேண்டிய விஷயம். போச்சு போச்சு, இந்த பிரிவினால் எல்லாம் போச்சுது. மேல் எழுதியதையெல்லாம் அடித்துவிட வேண்டியதுதான். இந்த சமயத்தில் ஒரு சின்ன கதை ஞாபகத்திற்கு வருகிறது. அதாவது ஓர் மாஜிஸ்ட்ரேட் கச்சேரிக்கு ஒரு அடிதடி பிராது வந்தது. அதில் ஒரு சாட்சியை விசாரிக்கும்போது அந்த சாட்சி பேரில் மாஜிஸ்ட்ரேட்டுக்கு கொஞ்சம் கண் உண்டு. ஏனென்றால் அவன் அடிக்கடி இந்த மாதிரி சாட்சிக்கு வருகிறவன். அவன் சாட்சி சொல்ல பெட்டி மேல் ஏறியவுடன் ஊர் பெயர், தகப்பன் பெயர், ஜாதி, வயது முதலியவைகள் கேட்கப்பட்டவுடன் பிரமாணம் வாங்கப்பட்டது. அதாவது சர்வ வல்லமையுள்ள தெய்வத்திற்கு முன்பாக நான் சொல்லுவதெல்லாம் நிஜம், நிஜம் தவிர வேறொன்றும் இல்லை என்று சொன்னான். இது சொன்னவுடன் மாஜிஸ்ட்ரேட் சாட்சியை பார்த்து, உண்மை சொல்ல வேண்டும், பத்திரம் அப்புறம் தெரியுமா என்று மிரட்டினார். சாட்சி பார்த்தான். எஜமானரே, காதில் கேட்டதை சொல்லட்டுமா, கண்ணில் பார்த்ததை சொல்லட்டுமா என்று மிகுந்த பய பக்தியோடு கேட்பவன் போல் கேட்டான். மாஜிஸ்ட்ரேட் அதிகார தோரணையில், கண்ணில் பார்த்ததைத்தான் சொல்ல வேண்டும், காதில் கேட்டதைப் பற்றி நமக்கு கவலையில்லை. ஊரில் என்னென்னமோ பேசிக்கொள்வார்கள், அதையெல்லாம் நம்பி ஒரு காரியம் செய்ய முடியாது என்று சொன்னார்.
சாட்சி உடனே மாஜிஸ்ட்ரேட் காலில் விழுந்து, எஜமானரே, நான் முன்னே சொன்னதெல்லாம் தயவு செய்து அழித்து விடுங்கள். என் தகப்பனார் யார் என்பதும் நான் கண்ணில் பார்த்ததில்லை, எந்த ஜாதியில் பிறந்தவன் என்பதும் கண்ணில் பார்த்ததில்லை, இதெல்லாம் பிரத்தியாரால் கேள்விப்பட்டதுதான் என்று கெஞ்சினான். மாஜிஸ்ட்ரேட் அதை பற்றி கவலையில்லை, மற்றதைப் பற்றி சொல் என்றார். சாட்சி, வேண்டாம் வேண்டாம், சர்வ வல்லமையுள்ள தெய்வத்திற்கு முன்பாக என்று சத்தியம் செய்தாய்விட்டது. கண்ணில் பாராத சங்கதியையும் நமக்கு முழுதும் நிஜம் என்று தெரியாத சங்கதிகளையும் சொல்ல முடியாது என்று வாதாடினான். கதையில் இன்னும் சில விஷயம் வரும். அது இந்த வியாசத்திற்கு சம்பந்தப்பட்டதல்ல. அதுபோல் நமது ஐயங்காரின் தர்ம சாசனமும், அதாவது தன்னை நம்புவதாயிருந்தால் தான் சொல்வதையெல்லாம் கேட்க வேண்டும், நம்பாவிட்டால் திரஷ்டிகளைத்தான் கேட்க வேண்டும், தனக்கு ஒன்றும் தெரியாது என்பது போல் இருக்கிறது. 8. திரஷ்டிகளைத்தான் கேட்க வேண்டும் என்று முடிவாகச் சொல்லிவிட்டால் தன்னிடம் யாரும் வராவிட்டால் என்ன செய்கிறது என்று, அதற்காக மறுபடியும் தற்பொழுதும் பல தர்ம காரியங்களுக்கு பணம் உதவப்படும். அதாவது 6 இரவு பள்ளிக்கூடம், ஒரு பெண் பாடசாலை, ஒரு பெண் பள்ளிக்கூடம். பாடசாலைக்கும் பள்ளிக்கூடத்திற்கும் என்ன வித்தியாசமோ அது ஐயங்கார் அகராதியைத்தான் பார்க்க வேண்டும். ஒரு இலவச வாசகசாலை. அதற்கு வரும் பத்திரிகைகள் எல்லாம் ஐயங்கார் கோஷ்டியாரும் ஐயங்காரிடம் பணம் வாங்குபவர்களும் போடும் பத்திரிகைகள்தான் வரவேண்டும் என்கிற கருத்தோ என்னமோ. அப்புறம் ஏழைகளுக்கு அடிக்கடி அன்னம் அளிப்பது. ஓட்டு சம்பாதிக்கும் கிராம பிரசாரகர்கள் கோயமுத்தூர் வருவதால் அவர்களுக்கு சாப்பாடு போட வேண்டாமா? அதற்காக தனது வீட்டில் திருஷ்டிகள் உள்பட அன்னசத்திரம். 9. இவ்வளவும் போதாமல் இன்னும் ஒரு பெரிய விளம்பரம். அதாவது தேசிய வேலை செய்யும் சில தமிழ் பத்திரிகைகளுக்கும் பொருளுதவி செய்ய உத்தேசம் கொண்டுள்ளேன் என்பது. இது எந்த முறையில்? திரஷ்டி முறையிலா? அப்படியானால் இவருக்கு அதிகாரமே இல்லை. இந்த வருஷத்திற்கு செய்தும் ஆகிவிட்டது. ஒரு சமயம் சட்டசபை அபேட்சகர் முறையிலோ என்றால் அது வேறு தர்மம். இதில் சொல்ல வேண்டியதில்லை. அந்த ரகசியம் நமக்கு சுலபத்தில் தெரியாது. இப்பொழுது அதை சொல்லவும் கூடாது. பத்திராதிபர்களின் விண்ணப்பங்கள் வந்தபின் மேல் பார்த்து கொள்ளலாம். 10. இவ்வளவும் அல்லாமல் கிராமங்களில் சில உருவான வேலைகளைச் செய்ய உத்தேசித்திருக்கிறார். அதற்கு பிரசாரகர்கள் யோக்கியர்களாய் கிடைத்தால் மாத்திரம் பணம் கொடுக்கப்படுமாம். ஆனாலும் சுப்பிரி என்கிற ஒரு யோக்கியரின் ஊழியம் மாத்திரம் இப்போது அவருக்கு கிடைத்திருக்கிறதாம். கிராமத்தில் உருவான வேலை என்ன?
ஐயங்கார் தர்மபிரபு, கலியுகக் கர்ணன், பஞ்ச நிவாரண வேலை செய்தவர், பருத்திச் செடி பிடுங்குவதை நிறுத்தினவர், ஓட்டு கொடுத்தால் அதற்கு பதிலாக பெரிய தர்மம் செய்வார், பாலங்கட்டி கொடுப்பார் என்று சொல்லக்கூடியவர்கள் வேண்டும். அதுவும் ரகசியம். விண்ணப்பங்கள் வந்த பிறகு பார்த்து கொள்ளலாம். இந்த கோலாகல திருநாளுக்கு வந்த ஸ்ரீமான் எஸ். சீனிவாச ஐயங்கார் ஏமாந்து போனதையும் தான் வெட்கப்பட்டதையும் சுதேசமித்திரன் ரிப்போர்ட்டருக்கு எழுத முடியவில்லையோ, எழுதினதை பத்திரிகையில் போடவில்லையோ விசாரித்து பாக்கி விஷயத்தையும் தெரிந்து விட்டுப்போனதையும் சேர்த்து மறுபடி சாவகாசப்பட்ட போது எழுதுகிறேன். குடியரசு கட்டுரை, ஏப்ரல் 25, 1926.